ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நில்லம்மா. எங்கே சென்று வருகிறாய்? எந்த இடத்திற்கு சென்று வருகிறாய்? சற்று நிதானமாக நான் சொல்வதை கேள். அமரு. அமர்ந்து இதை இந்த பதிவை கேளு. உன்னை எந்த இடத்திற்கு சென்றாலும் அங்கு உன்னை மதிக்கிறார்களா? அங்கு உன்னை கூப்பிட்டார்களா? கூப்பிடும் பொழுது உன்னை மனதார கூப்பிட்டார்களா? மனதோடு கூப்பிடும் பொழுது அந்த இடத்திற்கு சென்று வா. இல்லை என்றால் அவமானப்படுத்தும் நிலையாக தெரிந்தால் அங்கே செல்லாதே என்று உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். நீ நான் சொல்வதை காதில் வாங்காமல் அவர்கள் மனம் கோணிவிடக் கூடாது என்பதற்காக நீ சென்று வருகிறாய். உனக்கு அங்கு என்ன கிடைத்தது? மனம் கலங்கி நின்றாயா? அங்கு உனக்கு நல்ல செயல்கள் நடந்ததா? உன்னை அனைவரும் போற்றி புகழ்ந்தார்களா? உன்னை உபசரித்தார்களா? எதுவுமே இல்லையா? அவமானத்தை மட்டும் சுமந்து கொண்டு வருகிறாயா? உனக்கு நான் எத்தனை முறை சொல்கிறேன், உன்னை அவமானப்படுத்தும் நிலையோடு யாராவது உன்னை கூப்பிட்டால் அங்கு செல்லாதே என்று. உனக்கென்ன தலையெழுத்தா அடுத்தவர்கள் முன் நீ அவமானப்பட்டு நிற்பதற்கு? இந்த வாராகியின் குழந்தை நீ. மற்றவர்களிடம் அவமானப்படுவதை இந்த வாராகி பார்த்து கொண்டிருப்பேன் என்று என்றுமே நினைக்காதே. என்னுடைய குழந்தையை எங்குமே தலைநிமிரச் செய்து வெற்றியின் இடத்திற்கு அழைத்துச் செல்வேனே தவிர எந்த அவமானத்தினும் இடத்திற்கும் அழைத்துச் செல்ல மாட்டேன். அங்கு அவமானம் நடக்கப் போகிறது என்றால் உன்னை செல்லாதே என்று எச்சரிப்பேன். ஒவ்வொரு இடத்திலும் உனக்காக பாதுகாக்கும் தெய்வமாக உன்னுடன் நடமாடிக்கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாமல் ஏன் நீ அடுத்தவர்கள் வீட்டிற்கு சென்று வருகிறாய்? உன்னை அங்கு உபசரித்தால் அல்லது நீ உன் வரவு உன் வரவுக்காக அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள் என்றால் நீ அங்கு செல்வது நியாயமாக இருக்கும். உன்னை அவர்கள் எங்காவது பார்த்தாலே அலட்சியமாக பார்க்கிறார்கள். ஏதோ உனக்கும் சொல்ல வேண்டுமே என்று சொல்லி இருக்கலாம். நீ ஏன் அங்கு சென்று அவமானப்படுகிறாய்? உன்னை அவர்கள் ஒதுக்குவதாக இருக்கக்கூடாது. கெட்டவர்கள்தான் நீ ஒதுக்க வேண்டும். கெட்டவர்களை நீ ஒதுக்கியதாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு எப்பொழுதுமே உன்னை அவர்கள் ஒதுக்குவதாகவே நடந்து கொள்கிறாய். எத்தனை முறை சொன்னாலும் நீ எடுத்துக்கொள்வதாகவே எனக்கு தெரியவில்லை. அவமானத்தை சுமந்து என்ன சாதிக்கலாம் என்று நினைக்கிறாய்? சிறிது உணவு ஏதோ பிடிக்கவில்லையோ பிடிக்கிறதோ உன் வீட்டில் இருந்தால் உண்ணு. அந்த உணவை அடுத்தவர்கள் வீட்டிற்கு போய் அவமானப்பட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செல்லாதே. அந்த அவமானம் உனக்கு தேவையே கிடையாது.
இந்த அவமானங்களோடு எத்தனை காலங்கள் வாழ்வதாக நீ நினைக்கிறாய்? நீ மட்டுமா அவமானப்படுகிறாய்? உன்னோடு வரும் இந்த வாராகியும் சேர்த்துதான். உன்னை போ என்று சொன்னாலும் உன்னிடம் பேசாமல் நின்றாலும் நானும் உனக்கு முன்னால் கூனி குறுகிதான் நிற்கிறேன். ஏனென்றால் என் குழந்தையை விட்டுவிட்டு அந்தண்ட இந்தண்ட நகரமாட்டேன். அப்படியெல்லாம் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறேன். இந்த வாராகி சொல்லும் இந்த வாக்கை நீ எடுத்துக்கொள்வதாக எனக்கு தெரியவில்லை. எங்கு அவமானம் நடந்ததோ அங்கு செல்லாதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு எங்கு நல்ல எண்ணங்களும் நல்ல என் சிந்தனைகளும் கிடைக்கிறதோ அந்த இடத்திற்கு நீ சென்று வா. உன்னை யார் உன் வரவுக்காக காத்து நிற்கிறார்களோ அந்த இடத்திற்கு சென்று வா. ஏன் இவள் வந்தாள் என்று நினைக்கும் இடத்திற்கு என்றுமே செல்லாதே. உன்னிடம் எத்தனை முறைகள் எதையெல்லாம் மறைத்து இருக்கிறார்கள். நீ வந்தால் கூட முகம் கொடுத்து பேசாமல் இருந்து இருக்கிறார்கள். முளை முக சுளிப்பை மட்டும் நீ பார்த்திருக்கிறாய். அப்பொழுது கூட அவர்களிடம் நீ நன்றாக பேசியிருக்கிறாய். உன் எண்ணம் பெரியது, அவர் எண்ணம் சிறியது. அதுதான் அங்கே இந்த இந்த செயலுக்கு காரணமே அவர்கள் எண்ணமானது சிறுமையாக இருக்கிறது. உன்னுடைய எண்ணமானது அனைவரும் வேண்டும், அனைவருடனும் பழக வேண்டும், அனைவர் உறவும் நமக்கு வேண்டும் என்று நினைத்து நீ செல்கிறாய். ஆனால் அவர்கள் எண்ணமோ உன்னை அவமானப்படுத்துவதிலேயே தான் இருக்கிறது. அப்படி என்ன ஆனந்தம் என்று எனக்கும் புரியவில்லை. உன்னை அவமானப்படுத்தி அவர்கள் ஆனந்தப்பட என்ன இருக்கிறது? எதிரியைப் போல் மனதளவில் வைத்து விட்டார்கள். நீ என்னதான் இனிமேல் போய் வலியச் சென்றாலும் அவர்கள் உன்னை எதிரியாக தான் பார்ப்பார்கள். உன்னை எதிரிக்கு எதிரியாக தான் வைப்பார்கள். அதனால் உன்னிடம் நாக்கு நுனியில் வைத்து பேசும் வார்த்தைகள் என்றுமே உண்மை கிடையாது. யாராக இருந்தாலும் மனதளவில் பேச வேண்டும். அந்த மனதளவில் பேசுபவர்களை மட்டும் நீ இனம் கண்டு கொண்டு உனக்கு அன்பானவர்கள் என்று நினைத்து அவர்களுடன் பழகு, அவர்கள் இல்லத்திற்கு சென்று வா. ஆனால் உனக்கு நாக்கு நுனியில் வைத்து பேசி அவமானங்களை கொடுக்க இருப்பவர்களுக்கு முன்னாடி என்றுமே நிற்காதே. நீ அவர்கள் இல்லத்திற்கும் சென்று அவமானப்படாதே. உன்னை அவமானப்படுத்தி அவர்கள் சந்தோஷமடையும் நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தாதே. நீ என்னதான் கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன் என்ற வைராக்கியத்துடன் வாழ்ந்து வா. உன்னுடைய வைராக்கியத்தில் இந்த வாராகி இருப்பேன். உண்மையாக நியாயமாக இருக்கும் இடத்தில் இந்த வாராகி இருப்பாள். உன்னுடைய கோபமானது நியாயமாக இருந்தால் அந்த இடத்தில் வாராகி இருப்பேன். உன்னுடைய வைராக்கியமானது வாரா உண்மையாக இருந்தால் இந்த வாராகி இருப்பேன். நீ ஒருவர் மேல் சொல்லும் பழியானது உண்மையாக இருந்தால் உன் பக்கம் வாராகி இருப்பேன். எப்பொழுதுமே வாராகி இருக்கிறாள் என்று நீ ஏதாவது தவறு செய்துவிட்டால் நிச்சயமாக அதற்கு துணை வரமாட்டேன். அதை மட்டும் புரிந்து கொள். நீ எப்படிப்பட்டவள் என்று தெரிந்த பிறகுதான் உனக் உன்னருகிலேயே இந்த வாராகி வந்திருக்கிறேன். உன்னை மிகவும் பிடித்து போய்தான் வந்திருக்கிறேன்.
அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையின் மனதானது என்றுமே நிலையாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் சூழ்ந்திருக்க வேண்டும். நல்ல சிறப்பான செயல்கள் அவள்கள் அவள் முன்னால் இருக்க வேண்டும். இதுதான் ஒரு மனிதனிடம் நான் செல்லும் இந்த வழியாகும். ஏனென்றால் பொறாமையும் எந்த விதமான கோபதாபங்களும் இருந்தால் அந்த இடத்திற்கு நான் செல்வதில்லை. எதிரியாக பார்க்கும் இடத்திற்கு சென்று நாம் தேவையில்லாத எந்த செயலையும் செய்துவிடக்கூடாது என்பது என்னுடைய உறுதியாக இருக்கிறது. கெட்டவர்களை வளர்த்துவிடும் அளவுக்கு இறைசக்திக்கு உன்னை மதித்தார்களா? உனக்காக ஏதாவது அவர்கள் சந்தோஷப்பட்டார்களா? நீ வந்திருக்கிறாய் என்று இல்லையே. அப்படிப்பட்ட இடத்திற்கு இனிமேல் செல்லாதே. உனக்கு நான் இருக்கிறேன். உனக்கு அப்படி எங்காவது செல்ல வேண்டும் என்று தோன்றினால், யாரிடமாவது எதையாவது பேச வேண்டும் என்று தோன்றினால் கூட என்னுடைய ஆலயத்திற்கு வா. உனக்காக நான் காத்திருக்கிறேன். ஏனென்றால் உன் இல்லத்திலேயே நான் இருக்கிறேன். இல்லை என்றால் உன்னால் ஆலயத்திற்கு வர முடியாவிட்டால் உன் இல்லத்திலேயே இருக்கும் என்னிடம் பேசு. உன் உன் மனதில் இருக்கும் அத்தனை குமுறல்களையும் என்னிடம் கொட்டிவிடு. நான் பார்த்து கொள்வேன். யாரிடமும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை பற்றி எதுவுமே பேச மாட்டேன். எந்த ரகசியமும் எதுவும் வெளியிலும் வராது. அப்படிப்பட்ட ஒரு தெய்வமாக உன்னை தாயாக வந்து நின்று காத்து நிற்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாதவர்களிடம் சென்று கொட்டுகிறாய்? வேணுமென்றால் உனக்கு தோன்றலாம், நான் பேசினால் நீ பதில் சொல்வாயா தாயே என்று. உனக்கு நான் எத்தனையோ விதத்தில் எத்தனையோ முறையாக பதில் சொல்லியிருக்கிறேன். இறைவன் வந்து நேரில்தான் நின்று சொல்ல வேண்டும் என்று அர்த்தம் கிடையாது. யாருல யாரின் மூலமாகவாவது எத்தனை விதமாகவாவது உனக்கு அசரீரி வாக்காகவோ எத்தனை விதமாகவோ உனக்கு நான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன், உனக்கு பேசியிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நான் துணை இருக்கிறேன் என்று நம்பிக்கையுடன் இருந்து நீ செயல்பட ஆரம்பி. உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உனக்கு நான் இருக்கிறேன். ஏதாவது பேச வேண்டும் என்றால் என்னிடம் பேசு, என்னிடம் முறையிடு. எந்த செய்தியும் வெளியில் செல்லாமல் நான் பார்த்து கொள்வேன். நீ ஏன் சொல்ல வேண்டும் என்று கூட இல்லை, நானே அனைத்தையும் புரிந்து கொள்வேன். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டது அனைத்துமே எனக்கு தெரியாமல் நடப்பது கிடையாது. உன்னுடனே நான் இருந்து உன்னையே என் இரு கண்களாலும் பார்த்து கொண்டிருக்கிறேன். உனக்கு என்ன செய்ய வேண்டும், எது செய்தால் நீ நன்றாக இருப்பாய், நீ எங்கு செல்ல வேண்டும், யாருடன் பேச வேண்டும், என்ன உறவுகள் வைத்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நான் நிர்ணயம் பண்ணுகிறேன். அப்படிப்பட்டவளுக்கு உன்னுடைய கவலைகளும் சந்தோஷங்களும் தெரியாமலா இருக்கும். அதனால் நீ தைரியமாக இரு. உனக்கு நான் இருக்கிறேன் என்று நம்பு. உனக்கு அனைத்துமாக நான் இருந்து உன்னை காப்பாற்றுவேன். வேறு எங்கும் சென்று அவமானங்களை சுமந்து கவலையுடன் அலையாதே. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனையும் மறந்து விடாதே. அனைத்திற்கும் இந்த வாராகி இருக்கிறாள் என்று நம்பிக்கையுடன் செயல்படு. ஜெய் வாராகி.